மேயருக்கு மனசாட்சி இல்லையா? நீங்களும் சென்னையோட பூர்வக்குடி பெண் தானே, அப்ப நீங்க ஏன் இந்த மக்களுக்கு எதுவும் செய்யல? இந்த அதிகார திமிருன்னு சொல்லுவாங்கல்ல, அது திமுக ரொம்ப அதிகமா இருக்கு. ஒரு மக்களை மக்களா பார்க்காம அவங்கள வந்து ஒரு விலங்குகள் மாதிரி பாக்குற ஒரு ஆட்டிடியூட் இருக்குல்ல, அது முதல் தடவை நான் DMK கிட்ட தான் பாக்குறேன். இவ்வளவு நடந்து கூட நேரு வரல. Sekarbabu Sekarbabu C M D A minister அவரு, அவர் ஆபீஸே இது கிடையாது. இனிமே நாங்க திமுகவுக்கு ஓட்டு போடுற மாதிரி இல்ல. ஏன்னா இவ்வளவு கஷ்டம் கொடுத்து நான் எதுக்கு ஓட்டு போடணும்? யாரெல்லாம் திமுகவுக்கு ஓட்டு போட்டோம்னு சொன்னோமோ நாங்களே அப்பா போதும்பா முடியலப்பா, கலைஞரோட பிள்ளைகளுக்கு ஆட்சி செய்ய தெரியல அப்படிங்கிறதே வந்து அப்படிதான். எப்பவுமே வாரிசு அரசியல் வரும்போது அப்படிதான். நாங்க வந்து Stalin உட்கார வச்சுட்டாங்க கூட வந்து சாப்பிடுங்கன்னு சொல்றதுக்கு, அதுக்கு Stalin தான் நன்றி சொல்லணும். அப்ப நாங்க தான் Stalin உட்கார வச்சு வாப்பா டீ குடிப்பான்னு சொல்லியிருக்கோம். அவரும் எங்க கூட பெருந்தன்மையா வந்துட்டு, ஏய் நீ எதுக்கு எங்களோட டீ குடிச்ச முதல்ல? இருபத்தி நாலு மணி நேரம் நான் அதே ட்ரெஸ்ல இருக்கணுமா? நீ அட்வர்டைஸ்மெண்ட் பண்றதுக்கு, நீ பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்கு, நீ வந்து அந்த ட்ரெஸ் போட்டு பண்ணி எங்களை உட்கார வச்சு அவமானப்படுத்து. வட சென்னை தூய்மை தொழிலாளிகள் எவ்வளவு பாசமா இருக்காங்களோ அதே அளவுக்கு கோபமான ஒரு முகம் இருக்கு.
இன்னும் எத்தனை போராட்டம் நீடிக்கும்?
நாளைக்கு கோர்ட் ஆர்டர் எப்படி வருதுன்னு பாப்பாங்க. கோர்ட் ஆர்டர் வந்து பணியமர்த்தணும் வந்துச்சுன்னா ஓகே, வரலன்னா சுப்ரீம் கோர்ட் கூட போவாங்க. எஸ்எஸ்சி ஆணையம் எல்லாமே ஜாயின் ஆகுது இல்லையா? இருபத்தி மூணு union S S C union join ஆகுது. அப்புறம் இங்க எங்க சென்னையில மட்டும், அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல இருக்க எஸ்சிஎஸ்டி யூனியன் எல்லாமே ஜாயின் ஆச்சுன்னா அப்ப பெருசாகும். அதுக்குதான் பயப்படுறாங்க காலி பண்ணும் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு எப்படியுமே these people are ready, இவங்க ரெடியா இருக்காங்க. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நாங்க இங்க உட்காரோம்னு ரெடியா இருக்காங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலே நான் இங்க சென்னையோட பூர்வக்குடி, இந்த முப்பது வருஷத்துல நான் பார்த்ததுலயே பெரிய போராட்டம் இந்த போராட்டம் தான்.
வாக்குறுதி கொடுக்குறாங்க Stalin அவர்கள், இன்னும் அது நிறைவேற்றல.
ஆமா, இதுல வந்து பாக்கலையே, வாக்குறுதி குடுக்கறதுல வந்து பாக்கணும்ல, மேயர் வந்து பாக்கணும்ல. மேயர் எங்க வந்து பார்த்தாங்க? ஓ நீ வர நான் வர, உலகத்துல இருக்க எல்லா அரசியல்வாதியும் வரா வராங்கல்ல. Seeman வந்தாரு, அப்புறம் நேத்து Vijay கூப்பிட்டு பேசினாப்ல. இந்த மாதிரி எல்லாருமே அரசியல்வாதி பேசும்போது அப்ப மேயருக்கு என்ன ஒரு மனசாட்சி இல்லையா? நீங்களும் சென்னையோட பூர்வக்குடி பெண் தானே, நீங்களும் வந்து வட சென்னையில மங்களபுரத்துல வார்டு கவுன்சிலர் தானே, அப்ப நீங்க ஏன் இந்த மக்களுக்கு எதுவும் செய்யல, மரியாதை கொடுக்கல அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. பாத்தீங்க எவ்வளவு பேர் வயசானவங்க வேற இருக்காங்க. எல்லாமே வந்து நாற்பத்தைந்துல இருந்து ஐம்பது வயதுக்குள்ள இருக்க பெண்கள் இருக்காங்க, விதவை பெண்கள் எல்லாமே, கணவனை இழந்த பெண்கள். ஏன்னா அந்த என்யூஎல்எம் ஸ்கீம் வந்து நேஷனல் அர்பன் லைவ்லிஹுட் மிஷன் கொண்டு வந்தது எஸ்சி எஸ்டி பெண்கள், அதுல மாற்றுத்திறனாளிகள், அதுல வந்து கணவனை இழந்த பெண்களுக்காக கொண்டு வந்த ஒரு ஸ்கீம் இது. அங்கன்வாடிக்கெல்லாம் கொண்டு வந்தாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்கீம் தான். அப்ப நீங்க வேணும்ட்டு அவங்கள வந்து ஒரே நைட்ல வேலையை விட்டு போறது, நீங்க போய் அங்க வேலை வாங்கிக்கோங்கன்னு சொல்றது, இதெல்லாம் ஒரு மாதிரி ஆரகன்ஸ் இருக்குல்ல, இந்த அதிகார திமிருன்னு சொல்லுவாங்கல்ல, அது திமுக ரொம்ப அதிகமா இருக்கு. நானும் ஜெயலலிதாக்கு எதிராக பேசியிருக்கேன், நான் வந்து பிஜேபிக்கு எதிராக பேசியிருக்கேன், நான் ஜெயலலிதாக்கு, நான் எதிர்க்கும் DMK தவிர வேற கட்சிக்கு ஓட்டு போட்டதே இல்லை என் வாழ்க்கையில. ஆனா இப்படி ஒரு அதிகார திமிரு இருக்குல்ல, ஒரு மக்களை மக்களா பார்க்காம அவங்கள வந்து ஒரு ஏதோ ஒரு விதமான விலங்குகள் மாதிரி பாக்குற ஒரு ஆட்டிடியூட் இருக்குல்ல, அது முதல் தடவை நான் DMK கிட்ட தான் பாக்குறேன். எந்த அரசும் ஊழல் பண்ண அரசெல்லாம் இருக்கு, ஆனா எந்த அரசுமே இப்படி அவமானப்படுத்துனது இல்ல மக்களை. இவ்வளவு நடந்து கூட நேரு வரல. Sekarbabu Sekarbabu C M D A minister அவரு, அவர் ஆபீஸே இது கிடையாது, ஏழகம் தான் அவர் ஆபீஸ். இதை பார்க்க வேண்டியது முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் கே என் நேரு. ஆனா கே என் நேரு பாத்தீங்கன்னா நேத்து கூட ஜாதி சங்கத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு மீட்டிங்க்கு. ஆனா நேரு வந்து இங்க வரல. அப்ப நேரு தானே பேசணும், நேரு உட்கார்ந்து பேசணும். ஆனா நேரு செய்யல. ஆனா இதே நீங்க நினைக்கிறது கலைஞர் இருந்தா கூட வாய் திறந்ததா சொல்லியிருப்பாரு. ஆனா இவங்களுக்கு வந்து இந்த இந்த ஆட்சியை தக்க வைக்கணும், அடுத்த கான்சிக்யூட்டிவ் டேர்ம் ஆட்சி வரணும்னு கூட அவங்களுக்கு ஆசை இல்லை. இந்த ஐந்து வருடத்துக்குள்ள நம்ம என்னெல்லாம் பண்ணிட்டு போயிட முடியும் நம்மளுடைய சுயநலத்துக்காக அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு அரசாதான் திமுக அரசு இருக்கு. நான் என்னோட வாழ்க்கையில நானும் என்னோட குடும்பம் முடிவு பண்ணது திமுக இனிமே ஓட்டு போட மாட்டோம், இனிமே நாங்க திமுகக்கு ஓட்டு போடுற மாதிரி இல்லை. ஏன்னா சென்னை மக்கள்ல முன்னே எங்க இடத்த விட்டு காலி பண்ணிட்டேன். டெய்லி ஒரு சேரி காலியாகுதா? என் சொந்தக்காரர்ல பாதி பேர் செம்பரம்பாக்கு இதுல இருக்காங்க, ஆஹ் செம்மஞ்சேரியிலும் கண்ணகி நகர்லயும் இருக்காங்க. அங்க இருந்து வேலை செய்யறவங்க இருக்காங்க. டெய்லி இங்க வரவங்க பாதி பேர் கண்ணகி நகர்ல இருந்து வராங்க, செம்பரம் இது செம்மஞ்சேரியில இருந்து வராங்க, பெரும்பாக்கத்துல இருந்து வராங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்க இவ்வளவு கஷ்டம் கொடுத்து நான் எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும் இல்ல? அப்ப எனக்கு யாரு வாக்கு உத்தரவாதம் கொடுப்பா? தமிழகத்துல இருக்க ஒப்பந்த பணியாளர்கள், குறிப்பா எசென்சியல் ஒர்க்கர்ஸை யாரெல்லாம் வந்து பணி நிரந்தரம் கொடுத்து கவர்மெண்ட் எம்ப்ளாய வச்சு பழைய ஓய்வூதிய திட்டத்தோட வைக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் நாங்க ஓட்டு போடுவோம். DMK க்கு பண்ண மாட்டோம். DMK க்கு போய் சொல்லிடுச்சு. ஒண்ணு பேப்பர்ல ஜீவோவா கொடு, ஜீவோவா கொடுத்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே பண்ணனா ஓகே. ஆனா நீ எதுவுமே சொல்லாம வாயில மட்டும் சொன்னா அதையும் நாங்க ஒத்துக்கோம்.
Stalin அவர்கள் டீ குடிச்சாருன்னு மேயர் சொல்றாங்க, சாப்பிட்டாருன்னு.
நாங்க வந்து Stalin உட்கார வச்சுட்டாங்க கூட வந்து சாப்பிடுங்கன்னு சொல்றதுக்கு. அதுக்கு Stalin தான் நன்றி சொல்லணும். எங்களை மாதிரி வந்து தூய்மையான உள்ள இருக்க மக்கள், தலித் மக்களை போல தூய்மையானவர்கள், தலித் மக்களை போல யாரு மேலேயும் வஞ்சகம் இல்லாத மக்கள் இந்த உலகத்திலேயே ரொம்ப கஷ்டம். அப்ப நாங்க தான் Stalin உட்கார வச்சு வாப்பா டீ குடிப்பான்னு சொல்லியிருக்கோம். அவரும் எங்க கூட பெருந்தன்மையா வந்துட்டு, ஏய் நீ எதுக்கு எங்களோட டீ குடிச்ச முதல்ல, எதுக்கு எங்களோட சாப்பிட்ட? ஊருக்கே சோறு போடுற வட சென்னைக்காரன், ஊருக்கே அங்கங்க கடை சோறு வச்சு நாங்க சாப்பாடு போட்டுட்டு இருக்கோம், நாங்க சோறு போடுறோம். நீ வந்து எங்களோட உட்கார்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டோ, அது கூட தூய்மை பணியாளர் தூய்மை பணியாளர் இருபத்தி நாலு மணி நேரம் நான் அதே ட்ரெஸ்ல இருக்கணுமா சாப்பிடும் போது கூட? நீ அட்வர்டைஸ்மெண்ட் பண்றதுக்கு, நீ பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்கு நீ வந்து அந்த ட்ரெஸ் போட்டு பண்ணி எங்களை உட்கார வச்சு அவமானப்படுத்தணும். அப்பவே நாங்க கேட்டோம், தூய்மை பணியாளர்கள் எதுக்கு ட்ரெஸ்ஸோட போட்டு உட்கார வைக்கிறீங்க, தப்பு இல்லையா அது? அவங்களுக்கு தேவை சம்பளம் தானே, அவங்களுக்கு தேவை வேலை தானே. அதை விட்டுட்டு நீ வந்து நான் உங்களோட சாப்பிட்டேன், உங்களோட டீ குடிச்சேன்னா அப்ப நாங்களாம் எனக்கு புரியல. நாங்க தான் பெருமை பெரிய மனசு பண்ணி Stalin ஓட டீ குடிச்சிருக்கோம், நாங்க தான் பெரிய மனசு பண்ணி Udhyanithi யோட சாப்பிட்டுருக்கோம். ஏன்னா அத்தனை அரசியல் அவமானத்துக்கு பிறகும் உங்களை நாங்க மனுஷங்களா மதிச்சிருக்கோம், புரியுதா? அத அதை ஒரு அட்வர்டைஸ்மெண்டா பண்றதெல்லாம் அசல் சாதியவாதம். எனக்கு தெரிஞ்சு திமுக ஊழல் பண்ணோம் தெரியும், திமுக பிரச்சனை எல்லாம் பண்ணோம் தெரியும், ஆனா திமுக ஜாதிய முகம் நான் இப்பதான் முதல் தடவை பாக்குறேன். அது அவங்களே எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு சரியான பதில் வந்து சென்னை மக்கள் டுவெண்ட்டி சிக்ஸ்ல கொடுத்துருவோம்.
திமுக நாடகம் எவ்வளவு நாளைக்கா தொடரும்?
நாடகமே இப்ப எல்லாம் வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. எவன் இப்ப மனசுல யாரெல்லாம் திமுக ஓட்டு போட்டோன்னு சொன்னோமோ நாங்களே அப்பா போதும்ப்பா முடியலப்பா. ஏன்னா ஒரு ஒரு வருஷமும் வெள்ளத்துலயும் நாங்க படுறோம். இதே கார்பரேஷன் தான் நாலாயிரம் கோடி வெள்ளத்துக்கு. இப்ப மழை வந்தா கூட தண்ணி நிக்குது. நீங்க என்ன பண்ணீங்க கார்பரேஷன்ல? என்னென்னமோ பண்றீங்க மேயர், ஆனா பணத்தை எடுக்கிறீங்களே தவிர, கான்ட்ராக்ட் குடுக்குறீங்களே தவிர இன்னும் எங்களுக்கு வெள்ளம் தண்ணி நிக்கிறது போல. இப்ப டிசம்பர் மாசம் வந்து மழை வந்தா எத்தனை பேர் வீடு இல்லாம அங்கதான் ஹவுசிங் போர்டு ஓடுவாங்க, எங்க ஓடுவாங்கன்னு தெரியாது. அப்படி ஒரு மோசமான நிர்வாக சீர்கேடு ஜிசிசில நடக்குது. ஏன்னா நிறைய பணம், நிறைய நிதி இருக்கீங்க. அந்த நிதியை பயன்படுத்த தெரியாம அந்த நிதியை வந்து பிரைவேட்டுக்கு விட்டு வெள்ளத்துல இருந்து எங்களை காப்பாத்தல, பணி நிரந்தரமும் எங்களுக்கு கொடுக்கல. ஆதி திராவிடர் பள்ளி புளியாந்தோப்புல போய் நேற்று போட்டோ எடுத்தேன், இடிஞ்சு விடுது ஆதி திராவிடர் பள்ளி. இன்னைக்கு சென்னையில நியூஸ் வந்திருக்கு, இருநூத்தி எண்பத்தி ஏழு கவர்மெண்ட் ஸ்கூல்ல மூடி இருக்காங்க. அப்ப அந்த அழகுல தமிழ்நாடு கவர்மெண்ட் இருக்கு. ஆட்சி செய்ய தெரியல. அப்படிப்பட்ட கலைஞர் அப்படின்வாங்க. கலைஞரோட பிள்ளைகளுக்கு ஆட்சி செய்ய தெரியல அப்படிங்கிறதே வந்து அப்படிதான். எப்பவுமே வாரிசு அரசியல் வரும்போது அப்படிதான் ஆகும். அந்த வாரிசுகள் தகுதியற்றவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகம். தலித் மக்கள் தான் அதிகம் கஷ்டப்படுத்துறாங்க. நாங்க மட்டுமே ஒரு இருபத்தி ஆறு பர்சன்ட் இருக்கோம் தமிழ்நாட்டுல. அந்த இருபத்தி ஆறு பர்சன்ட்ல தலித் மக்களை வேணுட்டே வஞ்சிக்கிறாங்க. மூணு பர்சன்ட் இருக்க பார்ப்பனர்களுக்கு செய்யறாங்க, ரெண்டு பர்சன்ட் இருக்க சின்ன சின்ன கட்சிகளுக்கு செய்யறாங்க. ஆனா தலித் மக்களுக்கு ஒண்ணுமே செய்யறது இல்லை. அதனாலதான் நாங்க தலித் கூட்டமைப்புகள் சேர்ந்து இந்த போராட்டம் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கோம். வேற வழியில அடிபடும், திருப்பி அடிச்சா என்ன என்ன பண்ணுவாங்க?
கடைசி வரைக்கும் அடிபட்டு.
எல்லாம் பண்ணிதான் திருப்பி அடிக்கிறதுங்கிறது ஓட்டின் வழியா தான் திருப்பி அடிக்க முடியும். ஜனநாயக வழியில தான் நாங்க திருப்பி அடிப்போம். அது நாங்க செஞ்சிருவோம். அவங்க பாத்துருக்காங்க எங்களோட முகம் வேற மாதிரி முகம். நாங்க வட சென்னை தூய்மை தொழிலாளர்கள் தொழிலாளிகள் எவ்வளவு கோ எவ்வளவு பாசமா இருக்காங்களோ அதே அளவுக்கு கோபமான ஒரு முகம் இருக்கு. அது ஜனநாயக ரீதியாக திமுகவை தண்டிச்சு.